வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணிலிருந்து 12 1 மணி மட்டும் நடக்கிற சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல இருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் நடைபெறுகிறது. இந்த பதிவுல வளர்ப்புக்கான கிடாரி கன்றுகள் தான் பார்க்க போறோம். எடுத்தோடனே உள்ள என்ட்ரி ஆகணும்னு பார்த்தோம்னா நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற HF Chintamani கன்றுகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். செவல சட்டையெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது போல் ஜெர்சி இன்னைக்கு நிறைய கலர் இருக்கு.
Welcome to Tamil Singam channel.
Starting இன்னைக்கு வந்து 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் வருதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெஸ்ட் அந்த செவல சட்டை என்ன விலை தான் வரும்?
35 ரூபா வரும்.
பல்லுங்க இன்னும் பல் போடல.
பல் போடுது. ஆஹா, பல் போடுது.
சரி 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 ஓகே. செவல சட்டை இன்னும் பல் போடல. டெஸ்ட் மாடு எதுவும் இல்லைன்றாங்க. 2 பல் 4 பல் தரத்தில் இருக்கிற மாடு விற்பனைக்கு வரும். இது பூராமே சிந்தாமணி ஏரியா பிரீடு, சிந்தாமணி காரிமங்கலம் ஏரியா பிரீடு பார்க்குற ஜம்முன் இருக்கு. அப்படி இதில் பார்த்தோம்னாலும் மொட்டை மாடு ஃபுல்லாக கொண்டு வந்துருக்காங்க. ஐயா வணக்கம். அவரை தான்
அவரை போய் கேட்டு
இன்னைக்கு என்ன எல்லாருமே அவர் அவரும் கை மாத்திட்டே இருக்கிறீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சிந்தாமணி காரிமங்கலம் மாடுகள். இன்னைக்கு வந்து செவல சட்டை கருப்பு சட்டையில் நிறைய கொண்டாந்துருக்காங்க. பேஜ் எல்லாமே ஜம்முன் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. 23.
எல்லாமே 2 பல் 4 பல் தரங்களா?
எல்லாம் 2 பண்ணு 4 பண்ணு.
டெஸ்ட் மாடு
ஒன்று கொடுத்தாச்சுண்ணா.
இப்போ டெஸ்ட் மாடு சொல்றேன் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க நிறைய பேரு.
அண்ணா டெஸ்ட்னா சேனை உறுதி.
அதாவது தலையீட்டையும் சென பண்றது டெஸ்ட் மாடு.
சேனை பண்ணு. ம் கன்ஃபார்மாக தான்.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது?
ஆனால் 35 ரூபாய்க்கு மேலே கீழே இது இல்லை.
பெரிய மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
கொடுத்தாச்சுண்ணா ஒரு மாடு 56 ரூபாய்க்கு.
டெஸ்ட் மாடுங்களா?
56.
சரி ஓகே. டெஸ்ட் மாடு கொடுத்தாச்சுன்னாங்க. அப்படின்ட்டு அப்படியே உள்ள போனோம்னா இதெல்லாம் சட்டைகளும் நிறைய ஜம்ப் இருக்கு. வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாடுறீங்க?
7 உருப்படி. ஆமாம், சும்மா தாங்க. ஆமாம்
இந்த பனி காரணமா அதிகமா ஆளே வர்றது.
ஆமாங்க.
இங்க வந்து டெஸ்ட் மாடுங்களா இல்ல சனையா?
இல்லை, டெஸ்ட் இல்லைங்க. டெஸ்ட் இல்லை.
எத்தனை பல் கேட்பாங்க?
4 உள்ள. ஆமாம், 60 ரூபா சொன்னேன். ஆமாம் ஆமாம். எதுண்ணா?
ரெண்டாவது
அது 32 ரூபா சொன்னேன்.
32.
ஆமாம், அது 18 ரூபா சொன்னேன்.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருது? அது எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
அதெல்லாம் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு கன்று.
6-7 மாசம் தான் இருக்கு.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், கான்டாக்ட் எல்லாம் எதுவும் பண்ண வேணாம்.
கான்டாக்ட் எல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். சரி, ஓகே.
சரிங்க. பேச தெரியும் அவர்கிட்ட.
பேட்ச் ஜம்ப்புட்டு இருக்கு. இது மட்டும் என்ன ரேட்டு வரும்? 10 ரூபா தான். இதெல்லாமே 10 ரூபா ரேஞ்சா? ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா? 6 மாசம் கண்ணு இருக்கு. 10 ரூபா ரேஞ்ச் வருது. அப்படி பேட்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் சேவலை சந்தை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து சந்தைக்குள்ள பேட்ச் இருக்கிற வளர்ப்பு கிடாரி கேட்டது. வீடியோ எடுக்கலாமா? சரி, ஓகேண்ணா. எத்தனை மாசம் கண்ணு இருக்கு அது தெரியுமா? அதுவும் தெரியாது. வாயே திறக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாமே இப்பதான் ஓரளவுக்கு வியாபாரம் சூடு பிடிக்கும் போயிட்டு இருக்காங்க. இந்த கண்ணு வாங்கி கட்டி வச்சு.
வணக்கம்.
வணக்கண்ணா. இன்னைக்கு 10 கொண்டு வந்துங்க. டெஸ்ட் ஒன்றும் இல்லைங்கண்ணா. ஆமாம்.
பெரிய கிடாரி என்ன ரேட் வரும்?
அண்ணே 46 ரூபா வருங்கண்ணா. ஆமாம். பல் 2 பல்லு. ஆமாங்க. ஆ, இது ஒரு 8 மாதம் இருக்குங்க. 7 மாதம் 8 மாதம்.
7 மாசம்.
ஆமாங்க. ஆமாம்.
எல்லாமே
ஆ, எல்லாமே ஹெச்எப் தாங்க.
கருப்பு சட்டையில தான் இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா ஒரு ஆவரேஜ் 17 ரூபா ரேஞ்சில் இருந்து ஸ்டார்டிங்.
இது 17 ரூபா வருங்க. ஆமாம், ஸ்டார்டிங்.
சரிண்ணா, இந்த செவலை சட்டை என்ன விலை வரும்?
இதுங்களா? இது 30 ரூபா வருங்க.
100 ரூபா.
ஆமாம்.
மொட்டை மாடு ஜெர்சியா?
ஆ ஆ, ஹெச்எப் தாங்க. ஹெச்எப் தான். ஹெச்எப்ல கிராஸ். ம்.
பெருமாடா வரும்.
ஆ,
இது எத்தனை மாசம் கண்ணு?
இருக்கும், 1.5 வருஷம் இருக்கு. ஆமாம்.
பல் போடல.
பல் போடல.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 30 ரூபா வருங்க. ஆ
மாடு இல்லைன்னா இங்கே சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுது?
விற்பனை கொஞ்சம் ஸ்லோ தாங்க.
போதும்.
ஆமாம்.
சரி, ஓகே.
ஆ.
நல்ல தரமான
அண்ணா வணக்கம்ண்ணா.
எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு 4 கொண்டு வந்தங்க, 2 கொடுத்துட்டுங்க, 2 இருக்குதுங்கண்ணா, நிக்குதுண்ணா. ஆமா, அது என்ன அந்த கடையேறி கொம்பு கடையேறி நாம தான் கொடுத்தோங்க. 2 பல்லு, 2 பல்லுங்க, பெரிய கடையேறி. கிட்ட போய் எடுங்க, வீடியோ நல்லா தெரியும். ஆ, ஜம்முனுக்கு போங்க, நல்லா ஒயிட் பீடு. கிட்ட போய் எடுத்துட்டு வாங்க.
அது என்ன ரேட்டு வருதுங்க? அந்த ரேட்
36 கொடுத்துக்கு போய் பாருங்க, எடுவாங்க, எடுத்துட்டு வாங்க. ஆ, மாடு வந்துரும் போங்க. அந்த பையன்கிட்ட மாடு கொடுத்துட்டு எங்க போகுது? அதெல்லாம் கண் மாடு கொண்டு வந்துடும் போங்க. அருமையான மாடு போங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அருமையான பையன். ஆ, அதெல்லாம் மாடெல்லாம் வந்துரும் போங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு என்னன்னா, ஆமாங்க, 1.5 வருஷம் தான் ஆகுதுங்க. 36 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. ஆனா இது வந்து இப்போ ஒரு 25 26 ரூபா வரைக்கும் கேக்குறாங்கண்ணா, 2 பல்லு. இது வந்து சரிண்ணா போயிட்டு வாங்க. இது 18 19 ரூபாய்க்கு கேக்குறாங்கண்ணா. ஆமாங்க, ஒரு 20 ரூபா இருந்தா கொடுத்துடலாங்க. ஆமாங்க, இது ஒரு 27 28 வந்தா இது கொடுத்துடலாங்க, கொடுத்துடலாங்க.
இதெல்லாம்
ஆனா இதெல்லாம் நம்ம பக்கத்து பார்ட்டி, வேற பார்ட்டி.
ஆமாங்க.
ஆவரேஜா என்ன ரேட் வருங்க
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கன்று நாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபா ரேஞ்சுக்குள்ள வந்துருங்கண்ணா ஒவ்வொன்று.
ஒவ்வொன்றும்?
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா ரேஞ்சில் வரும் இந்த ரெண்டு.
சரி,
அப்புறம் இது போக போக அப்படியே 20 ரூபா ரேஞ்சு, 25 ரூபா ரேஞ்சுக்கு. ஆமாம்,
உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணோம்னா இங்க மாடு வாங்கி தருவீங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இங்கேயே வருங்க, சந்தைக்கே வாங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்க.
இங்கே வாங்கலாம். சரி,
அதெல்லாம் மாடுகள்லாம் நிறைய வருது வாங்க. மொட்டை மாடு வருங்க, கொம்பு மாடு வரும், ரெண்டு பல்லு பல்லு போடாம மொட்டை போடி வருங்க நிறையா. கல்லு போடி கண்ணுக்கு அதிகமாக வருங்க. ஆமாம், அங்கே பாருங்க, அது எல்லாமே போடி கண்ணுகளாக தான் இருக்குங்க.
மொட்டை மாடு பூராமே
ஹெச்எப்ல வருங்க, சிந்து மரு, 2-3 ரகம் வருங்க. ஆனால் வெட்டு மாடுகள்லாம் இங்கே வராது. எல்லாமே வளர்ப்பு கடாரி, மடி மாடு.
இன்னும் வளர்ப்பு கிடாரி, மடி மாடு, அதாவது கை மாடு, கைப்பால் மாடும்பாங்க.
ஆமாம், கை மாடு, கைப்பால் மாடு. இந்த ரெண்டு மட்டும்தான் இங்கே வருங்க இந்த சந்தைக்கு.
சரி
வெட்டு கண்ணுகள்லாம் இங்கே வராதுங்கண்ணா, வராதுங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
இங்க நேரடியாக சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
நேரடியாக வந்து வாங்கிக்கலாங்கண்ணா. நம்பரெல்லாம் வேண்டாம் போங்க, நேராக வந்து வாங்கிக்கலாம்.
எல்லாமே 10 ரூபா ரேஞ்சு ஸ்டார்டிங்.
சார் வணக்கம்.
எத்தனை ரூபாய்க்கு வரணும்? சரி, ஓகே. மாடு போட்டீங்களா? நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க சார், நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன ரேட் சொல்லி?
ஒரு வாரம் சொல்லு அங்கே சார். அவர் 45 ரூபா சொல்றாரு. 45 ரூபா சொல்றாரு. ஆமாங்க சார், நான் ஒரு 30 35 கிலோ, 33 35 கிலோ வாங்கலான்ட்டு இருக்கேன்.
சரி, நீங்க என்ன ரேட்டு கேக்குறீங்க?
ஆமாங்க, அனுசரிச்சு கொடுப்பாருங்க.
உங்களுக்கா இல்ல பார்ட்டிக்கா?
இல்லை, பாட்டி வாங்கி கொடுக்குறேங்க. பாட்டி அவர் பாட்டி கலந்து படிக்காத தலைவர் அவர் வியாபாரிங்க. ஒரு 100 கொடு, ஒரு 100 கொடுங்க தலைவர். போங்க, வா கணேசன், வா கணேசன், அங்கேயும் போ. நீ தர்மாசுபத்திரி, நீ ஊசி போட காசு வாங்க நேரம்.
சரி, ஓகே.
Okay sir. மறுபடியும் வேணும்னா நமக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. 959 738 1991 எம்ஜிஆர் காயாச்சு. ஆட்டாயிரம், மாட்டாயிரம், கோழியாயிரம், கல்யாண புரோகர். 11 மணிக்கு மேலே தான் கல்யாண புரோகர் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடணும். அது சொல்லிட்டு இல்லை, காலையில் நைட்டு 12 மணி வரைக்கும் கூப்பிட சொல்லலாம்.
நைட்டா காலையில?
நைட் 12 மணிக்கு வேணா கூப்பிட சொல்லுங்க. நான் அதுக்கு அலாட் பண்ணுறேன்.
சரி, என்ன வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா?
இவ்வளவு மைக்கை வேற கீழே வச்சுட்டான். ஆமா, மைக் ஜோ ஒரே ஜோப்லயே இருக்கு. இது என்ன வாங்கிருக்கீங்களாண்ணா? அவருதான்
வாங்குறதா விற்கிறதா?
கொடுக்கறதா? என்ன விலைண்ணா வரும் இந்த கடாரி?
25 ரூபா.
25. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷ கண்ணு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வருதுண்ணா?
குன்னத்தூர்.
குன்னத்தூர் தான். எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க இந்த கண்ணு?
என்ன கேட்கல.
யாரும் ஒன்றும் கேட்கல. சரி சரி. இந்த மாதிரி கன்று வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லைண்ணா.
ஒண்ணுதான் இருக்கு, வளர்த்தி கொண்டாடுற காட்டி அவ்வளவுதான். சரி ஓகேண்ணா. இந்த கிடாரி வந்து 25 ரூபா சொல்றாங்க இந்த கண்ணு. அது போக கன்றுகள் வரத்து நிறையவே இருக்கு. எல்லாம் விற்பனை ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. அங்கங்க அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கு. நான் வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாண்ணா.
இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க கண்ணு? எல்லாம் 5 ரூபாயில இருந்து.
இன்னைக்கு 5 ரூபாலேருந்து இருக்குதுண்ணா.
5 ரூபாய்க்கு இருக்கிற கண்ணு பாக்கலாங்களா?
ஆமாண்ணா. ஆ பாருங்க, இது 5 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இது 5 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கப்பா.
ஆ இருக்குங்கண்ணா.
ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா? 3 மாசம் தான் இருக்கு.
ஆ
டேய் பின்னாடி வந்து இடிக்கிறாங்க. சரி ஓகேண்ணா. 5 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான கடாரி, பாக்குறது நல்லா இருக்கு. இதெல்லாம் வாங்க, நெட்டு நீளமான கடாரி. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ அப்புறம் எடுத்துக்கலாம்.
அப்புறம் எத்தனை மாட்டேன்.
சரி, இது என்ன விலை வரும் இந்த கடாரி மட்டும்?
எது இதா?
இது
24 ரூபா.
24. நல்ல நெட்டு நீளமான கடாரி,
பல் போல்ட.
பல்லு போடல. ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? ஒரு வருஷமான கண்ணு. அது போக கருப்பு சட்டையில சேர்ற பொடி கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
ஏங்க இந்த கண்ணுங்களா?
என்ன ரேட்ல இருந்து வருது
இது 17 ரூபா சொல்லுச்சுங்க.
இந்த பொடி கண்ணா?
ஆமாங்க, 13 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எச்சப்பா?
ஆமாங்க, ஹெச்எப் நல்ல ஜாதி.
எச்சப்புலேயே கருப்பு சட்டை 13 ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க, கேட்டுருக்குறாங்க. இன்னும் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வந்தால் கொடுத்துடலாங்க.
இந்த கண்ணு
இந்த கன்று 16 சொல்லுச்சுங்க.
16. எத்தனை ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா? இது பால் முடி எவ்வளவு இருக்கு? 7 மாசம் இருக்கு.
பாருங்க.
நல்ல பெரிய பாட்டு கன்று.
பெரிய மாட்டுங்கண்ணு. நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 8 ரூபாய் வந்துச்சுங்க.
8 உருப்படி. நீங்க எப்படி வியாபாரியால வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரம் தான், வாங்கி அப்படியே வந்து
வியாபாரி தான். வளர்ப்பு கடாரி மட்டும் தான் பண்றீங்களா இல்ல பெரிய மாடும் பண்றீங்களா?
எல்லா மாடும் பண்றாங்க. மற்ற மாடு, இளங்கறவை எல்லாமே பண்ணுறோம்.
எல்லாமே பண்றீங்க. இப்போ ஹெச்எப்ல நல்ல பெரிய கிடாரியா வாங்கணும்னா என்ன ரேட் வரும்?
40 ரூபா.
First quality.
First quality.
சரி சரி சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் அன்னூர் தான் வரோம்.
அன்னூர். எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் இருக்கும் எப்பவுமே?
ரெண்டாயிரம் எப்போவுமே 20.
20 உருப்படி இருக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
63 740 58 426.
ஃபார்ம் பேரு?
பாம்பு என்ன வைக்கலைங்க.
இன்னும் வைக்கல, இப்பதான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
இப்போதான் அப்படியே ஆரம்பம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. உங்க பேரு?
சங்கர்.
சங்கர். சரி, ஓகேம்மா. இதெல்லாம் உங்களுதா?
ஆ,
அவங்களுது. சரி, ஓகே.
என்ன பண்ணலாங்க சொல்லுங்க.
அப்படி இருந்தாங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரிகள் கொண்டாந்துருக்கீங்க?
9
9 உருப்படி. விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை என்ன மணி ஆகுது.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். சரி சரிங்க.
விற்பனை இப்போ ரெண்டு கிலோ நல்ல விலைக்கு.
நல்ல விலைக்கு தான் இருக்கு. சரி, இது என்ன ஹெச்எப் கிடாரியா? எத்தனை ரூபா வருதுமா அது?
17 ரூபா சொல்றாங்க.
17 சொல்றீங்க.
14 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
14க்கு தான் மோதுறாங்க. எத்தனை மாசம் கிடாரி கண்ணா இருக்கும்?
9 மாசம்.
9 மாசமான கண்ணு. சரி, இதெல்லாம்
இதுங்க 20 20 ரூபா சொல்றாங்க ஜோடியிலங்க. 35 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
35 ரூபாய்க்கு கேக்குறாங்க ஒவ்வொன்றும்.
ஆமாம், ரெண்டுமே சேர்ந்து
ரெண்டுமே சேர்ந்து 35 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
40 ரூபா சொல்றாங்க, 35 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் கிடாரிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63 83 68 22 44.
44. பேருங்க?
தனுஷ்குமாருங்க, அன்னூர் தெலுங்குபாளையம்.
தெலுங்கு பாளையம். சரி, ஓகே.
வீடியோ பாட்டுங்க.
அது போக பார்த்தீங்கன்னா ஹெச்எப்ல சேர்ற செவலை சட்டை, ஹெச்எப்பா ஜெர்சி, ஜெர்சியில சேர்ற செவலை சட்டை மாடுகளும் நிறைய விற்பனைக்கு வருது. ஓகே, இந்த பதிவு அப்படியே நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சந்தைக்குள்ள இறங்கி குழப்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் அந்தல போயிடுவோம். ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. நல்ல கருப்பு சட்டையில சேர்ற பேட்ச் நிறத்துக்கு நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் மும்முரமா வியாபாரத்தை சூடு பிடிக்குதுப்பா.